தொடர்பில் இருக்கிற கந்தசாமி போன வட்டம் வந்து அகத்திய பெருமான்கிட்ட வேண்டி நின்று எல்லாம் கேட்டிருக்காரு. அவன் குடும்பத்தோட அந்த இது முன்னேற்றம், அவரோட கடன் கிடன் எல்லாத்தையும் பற்றி ஆசி வாங்கியிருக்காரு. அது ஏதோ காமிக்கணும்னு நினச்சிருப்பார் அவளுக்கு. அது இல்லை, அவளுக்கு இங்கே டெலீட் ஆயிடுச்சு. அவளுக்கு திருப்பியும் வச்சுருந்தாரு. நான் அகத்தியத்தை வேண்டி நின்றுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அகத்திய பெருமானை வேண்டி நின்றுக்கோங்க. சபை தொடர்பிலே இருங்க.
ஆதி இறை நிறை மங்கள சபையினுடைய அருள் ஒளிநிலை கேட்டு, அருள் ஒளி ஒளிநிலை கேட்டு, ஆற்றலாய் சபையோடு தொடர்பு கொண்டு சபை சித்தனோடு இணைவு கொண்டு தன் குடும்ப சகாக்களின் மூலமாக ஆசிகள் நல்விதமாய் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அவர்களுக்கும் தனக்கும் பெற்று வந்த அந்நிலை, பெற்ற அந்நிலை, பெற்று மறுபடியும் சபை வந்த அந்நிலை, அத்தொடர்பு நிலைகளுக்குள் இருக்கும் தொடர்ச்சிதனை சித்தர்கள் உற்று நோக்குகின்றார்கள். யாவருக்குள்ளிருக்கும் அடிபணிவு சரணாகதி நிலைதனை உற்று நோக்குகின்றார்கள். அவ்வாறு உற்று நோக்குகின்ற பொழுது சித்த கணங்களுடைய அருள் பார்வை, சிவப்பார்வை, சித்த பார்வை, அவரவர்களுடைய ஆகம பார்வைகளின் மேலிருந்து நல் தீட்சைகளை பெறுகின்ற சீடர்களின் வரிசையில் வந்து சபை நாடி வந்த சீடனே அகத்தியன். நல்ல ஆசி வழங்குகின்றோம். ஆசியோடு ஆகம நிலைகள் உரைத்த அவ்வாசிதனை தன் சிந்தையிலிருந்து அவ்வாசியின் நிலையறியா சூழல்தனில் அகத்தியனிடம் சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் முன்பாக நல்லாசிதனை வினவி நிற்கும் சீடனே, ஒட்டுமொத்த நிகழ்வாக அத்துணை குறைகள் இகலோக குறைகளை கூறிய அந்நிலை, உடல் உபாதை பொருளீட்டல் நிலை, அதனால் ஏற்படுகின்ற தடை நிலைகளுக்கென உரைத்த அத்தகைய நிலையிலிருந்து தன் சிந்தைதனில் அத்தகைய நிலையில்லா ஆசி மொழியில்லா காரணத்தால் மறுபடியும் அகத்திய பெருமகனிடம் வந்து ஆசி கேட்கும் உமக்கு யாம் கரூரான் வந்து நல்லாசி வழங்குகின்றோம்.
கரூர் சித்தர், கரூர் திருவடிகள் போற்றி. கரூர் சித்த பெருமகனாரின் திருவடிகள் போற்றி போற்றி.
ஆதி இறை நிறை ஆலயமாக விளங்குகின்ற அற்புதமான அப்பனும் அம்மையும் இருந்து அரசாளுகின்ற ஆற்றல் கொண்ட தலம்தனிலே யாம் சிவம் அழைத்த பொழுது, யாம் சிவத்தை அழைத்த பொழுது சிவம் உள்ளிருக்க யாம் விளையாடிய விளையாட்டுக்களிலிருந்து பெறுகின்ற அற்புதமான அத்தகைய சித்த அனுபவ நிலைகளின் மூலமாக நெல்லையப்பன் காந்திமதியின் அனுக்கிரக ஆற்றல் என்பதை அத்தலமதிலே உணர்ந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் அற்புதமான வரிசைகளில் நற்சீடனாய் வலம் வரும் சீடனே, யாம் கரூரான் நல்லாசிகள் வழங்கி நெல்லையப்பன் காந்திமதி ஆலயத்தை உமது நட்சத்திர நாளன்று உள்சென்று உம்முடைய இல்லமதில் இருக்கக்கூடிய இல்லத்தார்களுடைய நாமங்களையும் நட்சத்திரங்களையும் உரைத்து ஆற்றலாய் நல்நாளில் உமது நட்சத்திர நாளில் அவரவர்களுக்குரிய நட்சத்திரங்களை நீர் உரைத்து அற்புதமாய் அர்ச்சனை செய்து அம்மைக்கும் அப்பனுக்கும் ஒரு அர்ச்சனை செய்து ஆற்றலாய் ஆலயத்தினை 7 முறை வலம் வந்து இடமிருந்து வலமாக 7 முறை வலம் வந்து அற்புதமாக அங்கு அமர்ந்திருக்கின்ற அகத்தியன் முன்பாக நெல்லையப்பன் காந்திமதி ஆலயத்தில் அமைந்திருக்கின்ற அகத்தியன் முன்பாக சபையிருக்கும் திசை நோக்கி அமர்ந்து வட திசை நோக்கி அமர்ந்து ஒரு நாளிகை 24 நிமிடம் நீர் உமக்கு கீழ் ஓர் வஸ்திரம் எத்தகைய நிறத்திலாவது ஓர் வஸ்திரம் விரித்து தமக்கு முன்பாக ஒரு குவளை நீர், அந்நீரில் நெல்லையப்பன் காந்திமதி ஆலயத்திலிருந்து பெறுகின்ற திருநீர்தனை கலந்து அமர்ந்து ஒரு நாளிகை தவமிருந்து அத்தவத்திலிருந்து எழுந்து அக்குவளையினை தன்கரம் ஏந்தி ஒரு முறை ஆலயத்தினை வலம் வந்து மறுபடியும் அகத்தியன் முன்பாக அத்தகைய தீர்த்தத்தினை தாரை வார்த்து ஆற்றலாய் சபையின் நாமத்தினையும் உம்முடைய குலதெய்வ நாமத்தினையும் அகத்திய நாமத்தினையும் உரைத்து உச்சரித்து வருகின்ற பொழுது இடர் இன்னல் யாவையும் படிப்படியாக நீங்கி அகத்தியன் முன்பாக தாரை வார்த்த அந்நீர் உலர்கின்றார் போல் உம்முடைய இடரின்னல் படிப்படியாய் களையப்படும் என்று யாம் கரூர் சித்தன் உமக்கு நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
கரூர் திருவடிகள், கரூர் தேவாய திருவடிகள் நமோ நமோ என்று கரூர் பெருமகனாரின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம்.